ஐயா அது மேல முடிஞ்சுங்களா?
ஆ வேலை முடிஞ்சது.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழால நம்ம ஊத்துக்குளியை சேர்ந்த செல்வம் ஐயாவோட கன்றுகள் தான் சேல்ஸுக்கு இருக்கிறத பார்க்க போறோம். கிட்டத்தட்ட எத்தனை கன்றுகள் வந்திருக்குன்னு தெரியல, வரிசையா இறக்கியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே ஐயாவே கேட்டுடலாம்.
ஆ.
ஆஹ் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் காட்டுப்பாத்துலேருந்து வரேன்.
எந்த ஊரு? எங்க ஊரு பக்கம்
எந்த ஊருங்க?
பாப் பாப்பாங்காட்டு புதூர்,
காட்டுப்பாளையம்னா அது எங்க இருக்குது? அது எந்த ஊரு?
எந்த ஊருங்க?
நிச்சம்பாத்துக்கு பக்கம்.
பெருந்துறை பக்கமா?
ஆ
பெருந்துறைக்கு பக்கத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆ
ஆமா.
ஆஹ் கண்ணபுரம் தேர்ல வந்து எத்தனை கன்றுகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு
ரெண்டு. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஐயா?
முப்பத்தி ஏழரை.
முப்பத்தி ஏழரை. விலை பரவாயில்லைங்களா?
விலை எனக்கு பரவாயில்ல, எச்சு எனக்கு முப்பு முப்பது ரூபாய்க்கு ஆகுது.
எச்சுங்கிறீங்களா? ஆஹ் நீங்க வருஷம் வருஷம் வந்து வாங்கிருவீங்களா?
இல்லைச்சாமி, நான் வந்து பத்து வருஷம் இருக்கு. இந்த வருஷம் தான் வந்திருக்கேன் வந்திருக்கிறேன்.
பத்து வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கீங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கு எப்படி இருக்குங்க சந்தை?
சந்தை இன்னைக்கு எச்சித்தான் தெரியுது.
எச்சுதா? இல்ல விலையை கேட்கலைங்க, மாடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
மாடெல்லாம் வருதப்பா, வந்திருக்குது.
மாடு நிறைய வந்திருக்கு. சரி சரிங்க சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ம் ம்
நீங்க எப்படி வண்டி மாட்டுக்கு வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, மேய்ச்சருக்கு ஏன்?
மேய்க்கிறதுக்கு வாங்கியிருக்கிறியா?
ஓ, மேய்ச்சி வளர்த்தி வித்துறது
ஆ
ஒரு வருஷம் கழிச்சு விற்கிறது.
சம்சாரி.
ஒரு வருஷம் கழிச்சு வைக்க முடியும்.
சரி சரி சரி.
இவரு பச்சைப்ப
உங்க பேருங்க ஐயா? பச்சையப்பன். சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
இவரு.
ஆஹ் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த வருஷம் வந்து கண்ணபுரம் தேர் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இந்த வருஷம் ஒன்றும் அவ்வளவு ஒன்றும் சுறுசுறுப்பாக விற்பனை இல்லை, சுமாராக விற்கிது.
விற்பனை இல்லை, சுமாராக தான் விற்கிது.
நிறையா கலக்கணு வந்திருக்குது.
ஆ
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு விற்கல விற்கல.
விற்கல. சரி சரிங்க.
நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சு.
ம்
ஒரு முப்பது கன்று காலக்கன்று கிடாரி கன்று இதெல்லாம் கொண்டாந்துருக்கிறேன்.
சரி சரிங்க.
ஆ கணக்காக விற்கிதுன்னு வைங்களேன்.
கணக்காக விற்கிது.
ம்
சரிங்க. இப்போ முப்பது கண்ணுக்கு சராசரி தீவனம் தண்ணிகளை பிரச்சனை இல்லை இல்லைங்க?
அதெல்லாம் தீவனம் அங்கேருந்து வீட்டிலேருந்து கொண்டாந்துட்டா தண்ணி வந்து கொண்டாந்து ஊற்றுறாங்க, மோந்துக்கிறோம்.
ஆ சரி சரி.
நல்லா இருக்குது. வசதியெல்லாம் நல்ல வசதி.
இந்த வருஷம் வந்து டிக்கெட் ரேட் கம்மி பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், சுங்கமெல்லாம் பத்து ரூபா பரவாயில்ல.
சுங்கம் பத்து ரூபா,
நூறுரூவா வாங்குவாங்க, பத்து ரூபா வாங்குறாங்க.
அது ஒரு பெனிஃபிட்டு.
ஆமாம், பரவாயில்ல.
சரி சரிங்க. சரிங்க, அப்படியே பார்த்துடலாங்களா எத்தனை கன்றுகள் இருக்குன்னு? அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ கண்ணூர் ஆ தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைப்பர் ரெண்டு எட்டு.
ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
ம் ஊத்துக்குளி பக்கம் கொங்கம்பாளையம்.
ஊர் வந்து ஊத்துக்குளி, பொங்கம்பாளையம். சரிங்க ஐயா, அப்படியே பார்த்துடலாங்களா?
ம் ம்
ஃபர்ஸ்ட் இந்த பெரிய கண்ணுல இருந்து போயிடலாங்க.
ம்
எல்லாம் ஜல்லிக்கட்டு வண்டி மாட்டுக்கு ஏற்ற அருமையான கன்று தான்.
ம்
மயிலை.
மயிலை.
இது வந்து எத்தனை மாசம் கன்று இருக்குங்க?
இது ஒரு ஒருத்தகன்னு இருக்கு.
ஒரு வருஷ கன்று.
ம் விலை நாற்பத்தையாயிரம் சொல்கிறேன்.
என்ன எவ்வளோ வருங்கய்யா? ஆ
ஏதோ நாற்பது ரூபாயில கீழே கேட்டாலும் உடச்சி கொடுக்கலாம்.
உடச்சு கொடுக்கலாம்.
ம்
சரிங்க. காரிங்க காரங்கால
காரிக்காலே முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
முப்பத்தி அஞ்சு,
ஏதோ முப்பது ரூபா தான் கொடுக்கலாம்.
முப்பது ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ம் குடிக்கலாம்.
இதெல்லாமே வந்து உங்களுக்கு தான்.
அது எல்லாமே நம்மளது தான்.
அந்த இருக்கிற பெரிய கண்ணுங்க ஓரளவுக்கு அதெல்லாம் வேற.
அதெல்லாம் வேற.
இதெல்லாமே ஒரு வருஷ கண்ணுங்களா?
நல்ல ஒரு கன்று.
முப்பது ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆ அதில் இது முப்பதுல உடச்சி கொடுக்கலாம்.
முப்பது உடச்சே கொடுக்கலாம்.
சின்ன சின்ன கண்ணி பொடி கண்ணி இருபது ரூபாயில உடச்சி கொடுக்கலாம்.
இந்த பொடி கண்ணுங்க இருபது ரூபா. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது ஒரு பத்து மாத கன்று இருக்குது.
பத்து மாச கண்ணு.
ம்
இந்த செவலை எல்லாங்க ஐயா?
செவலை ஒரு பதினாறு பதினேழு கேட்குறாங்க. இருபது ரூபா சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரிங்க, இருபது ரூபா சொல்றீங்க.
ஆ
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது ஒரு இருபது ரூபா வந்தால் கொடுக்கலாங்க. இருபத்தஞ்சி ரூபா சொன்னேன்.
எல்லாம் ஆவரேஜ் இருபது ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆ ஆ
சரிங்க. இந்த இதெல்லாங்க இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது கிடாரி கன்று.
இந்த கடாரி பிள்ளையில சேருங்களா?
ஆமாம், ஒரு ஒருத்த கன்று இருக்குது. ஆ ஆ பிள்ளை.
பிள்ளையில சேருமா? பிள்ளை கண்ணு, ஒரு வருஷ கண்ணு.
ஆ முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன்.
இது என்ன ரேட்டு வருங்க? ம்
ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வந்தால் கொடுக்கலாம்.
இருபத்தாறு இருபத்தி ஏழுன்னு கொடுக்கலாம்.
ம் ஆமாம், இது செவலக்கடாரி.
இது பூராமே கடாரிங்களா? செவலக்கடாரி.
இது உங்களுக்கு முப்பது அனுசரித்து வந்தால் விற்கலாம்.
முப்பதுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாம், அதுக்கடுத்து ஒரு மயில்,
மயிலக்கடாரி,
அதுக்கடுத்து காராம்பசுவு.
காராம்பசு கிடாரி. அது என்ன ரேட்டு வருங்க?
அது முப்பத்தி ஏழாயிரம் சொல்கிறேன்.
முப்பத்தி ஏழு ரூபா சொல்றீங்க. ஆஹ் விலை பேசுறாங்க. இருபத்தி ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறாரு ஃபைனல். அப்படியே அந்த வந்துட்டாரு. அப்படியே பார்த்தோம்னா
சொல்லிக்கலாம்.
இந்த கடாரி இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க ஐயா?
அது முப்பது ரூபா சொல்லுது.
முப்பது ரூபா. இதெல்லாம் எத்தனை மாசம் கடாரி இருக்குங்க?
அதெல்லாம் ஒரு பத்து மாதம் கன்று இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு ரூபா வந்தால் விற்கலாம்.
பத்து மாசம் கன்று இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சு வரும். அந்த இருக்கிறதெல்லாங்க
அதெல்லாம் பொடி, அதெல்லாம் வாங்கியாந்து கட்டிக்கிறாங்க.
வாங்கிட்டு வந்து கட்டி இருக்கிறாங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட முப்பது உருப்படிக்கு மேலேயே இருக்கும்.
அப்புறம் பச்சிப்பா என்ன பண்ணலாம்? நானே ஏற்றி விட்டுட்டா.
சரி ஓகே, ஐயா கொஞ்சம் பிஸியா இருக்கிறாரு. இருபது ரூபா ரேஞ்சுக்கு மேலதான் இருக்காரு. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் நம்ம கண்ணபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் அவரோட நம்பர் சொல்லியிருக்காரு, மறுபடியும் ஒரு தடவை கேட்டலாம்.
இவர் இன்னொன்று சொல்றார்.
ஐயா மறுபடியும் ஒரு தடவை உங்க நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொண்ணூத்தேழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைப்பர் ரெண்டு எட்டு.
ரெண்டு எட்டு. இப்போ வந்து ஜல்லிக்கு தேவையான காலக்கண்ணு வேணாலும் கிடைக்குங்களா?
இங்கே வேணாம், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம். ஊர் வந்து ஊத்துக்குளி,
ஊத்துக்குளி பக்கத்தில் கொக்கோப்பாளையம்.
கொங்கம்பாளையம். சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.